கலை சிலையை வச்சோடனையும் பால் அப்படி உறிஞ்சிடும் பால் தேன் ஒரு காட்டுன்னு கரண்டு ஸ்பூனில் குடிக்கிறாங்க தெர்ப்ப கட்டாயம் தெர்ப்ப பில் அந்த கூச்சம் கட்டி போடணும் வாராகி வரங்கள்லாம் கோடி கோடி அள்ளித்தருவாள் வாராகி அறிவோம் ஸ்ரீவோம் உளிய தோண்டி இருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம் வராக பூஜை வராக பெருமாள் அல்லது வராகி இருமுறைகளே நம்ம இது பண்ணால் ரொம்ப விசேஷமானவ சில பேர் பார்த்திங்கன்னா வராய் தீச்சை கொடுத்துருக்கேன் விக்கிரங்கள் வாங்கி கொடுத்துருக்கேன் பார்த்திங்கன்னா வராய் சிலையை வச்சோடனையும் பால் அப்படி உறிஞ்சிரும் பால் தேன் காட்டுன்னு கரண்டு ஸ்பூனில் கொடுக்குறாங்க வீடியோவே எடுத்து காட்டினாங்க பயந்துட்டாங்க மூணு நாள் அது மாதிரி குடிச்சிச்சான் நான் செஞ்சு பார்க்குறேன் நம்மட்டும் வராக பெருமாள் இருக்கிறாரு அதுவும் இருக்குது பண்ணிக்கலாம் என்ன பார்ப்போம் அது சில நேரத்தில் சாணத்தியமாக நிறையா பேர் இது பார்க்குறவங்களும் தெரியும் வராகியை வந்து ரொம்ப விசேஷமாக நவராத்திரி அந்த இருக்கிற அன்னைக்கு அந்த வராகி அந்த பூஜை நாள் அன்னைக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால் ஓமம் பண்ணலாம் உங்களுக்குள்ளே தெரிஞ்சவங்க ஓமம் பெரிய அளவுக்கு பண்ணலாம் முறையாக என்ன செய்வோம்னா வடக்கு பார்த்து வாழையில் இந்த முனியலை போட்டு பச்சரிசி அது மேலே போட்டு கலச நூல் சுற்றி அதுக்குள்ளே ஒரு ஜலம் ஜல சுத்தமான தீர்த்தம் இருந்தாலும் கிராம்பு ஜாதிக்காய் ஜாதிபத்திரி வெட்டிவேர் வெட்டி வேர் பச்சை கற்பூரம் பன்னீர் வெட்டி வேர் இதெல்லாம் உள்ளே போட்டு மாந்தளை மேலே வச்சு தெர்பு கட்டாயம் தெர்ப்ப பில் அந்த பூச்சம் கட்டி போடணும் வச்சுட்டு மேலே தேங்காய் வச்சு சந்தனம் போட்டு அலங்காரம் பண்ணிக்குங்க அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த வராகி மந்திரம் அந்த மந்திரம் இருக்குதுன்னு நிறையா சொல்லியிருக்கிறேன் யந்திரம் இருக்குது ஏன்னா அவங்க சொல்லி கொடுக்கறவங்க அந்த விக்கிரங்களுக்கு கொடுத்தவங்க அந்த மந்திரத்தை சொல்லி அது பண்ணலாம் அதுக்கு செவப்பு வகையான பூக்கள் அனைத்தும் போடலாம் வஸ்திரம் அது மாதிரி மாதுளம் பழம் கண்டிப்பாக வைக்கணும் செவப்பு வாழைப்பழம் அது செவப்பு வகை என்னென்ன பூ பழங்கள் இருக்கோ எல்லாமே வச்சால் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அதை காட்டியும் கீழே பூமிக்கு அடியில் விளக்கக்கூடிய கடலை கடலைப்பருப்பு விஷயமாக ஒருத்தர் அப்படி செஞ்சு கொடு சொல்லியிருக்கேன் தீச்சை கொடுத்துருக்கேன் கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு பேர் நல்லா பண்ணியிருக்காங்க சக்ஸஸ் ஆகியிருக்கு என்ன சொல்லும் அந்த பூமிக்குள்ளே கிழங்கு குச்சி விலை கிழங்கு கடலைப்பருப்பு சுண்டக்கடலை கடலை இது ம மக்கடான்னு சொல்லுவாங்க கடலை அந்த மாதிரி கடலை அதில் செஞ்சு வைக்க போகும்போது நல்லாயிருக்கும் நெய் கலந்து விளக்கு ஏற்றுவது தாமரை திரியில் விளக்கு ஏற்றுவது மஞ்சள் திரியில் விளக்கு ஏற்றுவது இதெல்லாம் பண்ணணும் மந்திரம் இந்த மாதிரி அவசியம் பண்ணுங்க நிறைய வராகி ரொம்ப விஷயமா பண்ணணும் நல்லா இருக்குது தேன் அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணுங்கோ பெருமாளுக்கும் செய்யலாம் எல் பகவான் எல்லா உருவத்திலே வந்திருக்கிறார் எல்லாம் சாணத்தியமாக இருப்பார் அதனால் எந்த இல்லை இன்னைக்கு வராயி வச்சு வழிபடுகின்றவர்கள் வாராகி வரங்கள் எல்லாம் அள்ளித்தரக்கூடிய வாராகி நமக்கு ரொம்ப விசேஷமாக தரக்கூடியவர்கள் மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஹம் உம் வம் லம் கம் சிம் சம் நமோ பகவதே இந்தத்தில் தனமகாவாராயி லடு வாராயி சர்வதனமே சர்வஜனமே சர்வலோகமே வசி வசி நமஹ இந்த மந்திரத்தை சொல்லிக்கங்க வாராயி வரங்கள்லாம் கோடி கோடி அள்ளித்தருவாள் வாராகி ரொம்ப சாணத்தியமாக இருக்கும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் சிவப்பு வஸ்திரம் சிவப்பு ஆடை அல்லது சிவப்பு வகையான பூக்கள் அரளிப்பூ அந்த மாதிரி சிவப்பு பூ வாசனையான பூக்கள் வச்சு வழிபடலாம் நல்ல வசீகம் ஏற்படும் சொன்னது நடக்கும் எந்திர பூஜை பண்ணுங்க அதில் அஞ்சன முறை இருக்குது தேவ வசியம் அஞ்சனங்கள் வச்சு நம்ம வழிபடுமோ சீக்கிரமாக இழுக்கலாம் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா அதாவது ஜவ்வாது சுத்தமான ஜாத வாங்கிக்கோங்க ஜவ்வாது பச்சை கழுப்புறம் சிறிதளவு அதுக்கடுத்து கிராம்பு ஏலக்காய் ஜாதிக்காய் ஜாதி பத்திரி சந்தன அத்தர் இதெல்லாம் எல்லாம் நல்லா மையமாக நல்லா அரைச்சிக்கோங்க அரைச்சி ஜவ்வாது போட்டு இந்த சந்த சந்தனம் சுத்தமான நெய் பசு நெய் சுத்தமான நெய்யாக இருக்கணும் அதை எடுத்து தொட்டு திலகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த அம்பாளுக்கும் பொட்டு வச்சு தீபா தூபம் காட்ட போகும்போது அந்த வாராய்க்கு இந்த பூமிக்குடியில் குட்டி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா கிழங்கு கோரைக்கிழங்கு குட்டி கிழங்கு பண்ணலாம் கோரைக்கிழங்கு நீங்கள் அதில் அச்சனை பண்ணி போடலாம் போகும்போது சீக்கிரம் வசியம் ஏற்படும் நல்ல மாற்றத்தை ஏற்படும் அம்பாள் நல்லா பேசுவாங்க கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றத்தை பார்க்கலாம் இது செஞ்சு பாருங்கள் ஜெயிக்கலாம் செஞ்சு பாருங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்